ஸ்ரீ குருபியோ நமஹ. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. ஒரு ஒரு ராசியிலும் கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பொதுப்படையான சில விஷயங்களை பேசின்னு வரோம். அந்த வகையில மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 வீடுகளில் கிரகங்கள், இப்போ நம்ம சூரியன் செவ்வாய் 2 கிரகங்களை பார்த்திருக்கோம். அடுத்ததா இப்போ புதன் நின்றால் என்ன பலன் தரும், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், வாழ்க்கையில எந்த விதமான விஷயங்களை அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். மேஷ வீட்டுல புதன் நிற்கும் போது புத பகவான் அப்படிங்கிறவர் வந்து பொதுவாக ஒரு ஜாதகருக்கு அவருடைய கல்வி, கேள்வி, அவருடைய உலக அறிவு, பொது அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஜென்ரல் நாலேஜ், அப்போ நல்ல வாக்கு சுத்தமா பேசுறது, இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு, அப்புறம் அவங்களுடைய கலை ஆர்வம், கலைன்னு சொல்லும் போது அழகா பெயிண்ட் பண்றவங்களா இருக்கலாம், ஏதாவது ஒரு வாத்தியம் வாசிக்கிறதுல அவங்களோட இன்ட்ரெஸ்டா இருக்கலாம், இந்த மாதிரியான கலை ஆர்வம் இருப்பது. அப்புறம் ஜோதிடத்துக்கும் புதன் தான் காரகன். இந்த மாதிரியான பல விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான். ஒரு மனிதனுடைய உறவுகள் அப்படின்னு சொல்லும் போது தாய் மாமனை குறிக்கக்கூடியவர் புத பகவான். அதே மாதிரி இளைய சகோதரி, அவங்களுக்கும் வந்து அத்தை சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கும் புதன் காரகனாகிறார். இப்போ இந்த புத பகவான் வந்து மேஷ வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வீட்டுல அமரும் போது அந்த ஜாதகருக்கு வந்து இயல்பாகவே விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் நிறைய இருக்கும். அதாவது பிராக்டிக்கல் எக்ஸ்போஷர்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கைவேலை செய்வது, இல்லைன்னா ஒரு கை பழக்கமாக ஒரு விஷயத்தை கையால செஞ்சு அதை நம்ம பிராக்டிக்கலா நடைமுறை வாழ்க்கையில அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்றோம் அப்படிங்கறதுல அவர் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவரா இருப்பார். அப்ப தொழில்நுட்ப கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது அவர்களுக்கு ரொம்பவே எதிர்காலத்திற்கு உபயோகப்படுவதாக அமையும். அடுத்ததாக அந்த ஜாதகர் இயல்பிலேயே தன்னை யாராவது ஒரு குறை சொன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்காது. தானே தான் செய்யறது எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படிங்கிற எண்ணம் உள்ளவராகவும் கொஞ்சம் முன்கோபியாகவும் இருப்பார், கொஞ்சம் முரடனாகவும் ஜாதகர் இருப்பார். அடுத்து ரிஷப வீட்டுல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல இந்த புதன் உட்காரும் போது என்ன விதமான பலனை தருவார் அப்படின்னு பார்த்தா, ரிஷப வீடுங்கிறது வந்து ஒரு ஸ்திர வீடு. ராசி மண்டலத்தில் இரண்டாவது வீடு ரிஷபம், அதாவது மனிதனுடைய முகம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகத்தை குறிக்கக்கூடியது. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன். பார்க்கும்போதே இந்த ஜாதகர் வந்து ரொம்ப அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி முகம் ரொம்ப வசீகரமாக இருக்கும். புதன் வந்து பொதுவாகவே இளமை அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து புதன் தான். அழகுன்னு சொல்றது நம்ம சுக்கிரன் சொன்னாலுமே எத்தனை வயதானாலும் ரொம்ப இளமையா அவங்க இருக்காங்க, அவங்க ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ஒரு பளபளப்பு, அந்த ஒரு மினுமினுப்பு இதெல்லாம் தரக்கூடியவர் புத பகவான் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கலை ஆர்வமும் இருக்கும். அதே நேரத்துல இந்த சுக்கிர வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற புத பகவான் என்ன பண்ணுவார்னா, இயல்பிலேயே அடுத்தவர்களை தன்னுடைய வாக்கு சாதுரியத்தால் அவர்களை கவரக்கூடியவராக அந்த ஜாதகர் இருப்பார். ஜாதகரோ ஜாதகியோ. அந்த ஜாதகருடைய தாய் மாமனும் அவங்களுமே இதே குணங்களை கொண்டிருப்பாங்க.
நல்லா பேசி அந்த பேச்சினால சம்பாத்தியம் பண்றது, அதனால வருமானம் ஈட்டக்கூடியவர்களாகவும் நிறைய சொத்து சேர்க்கக்கூடியவர்களாகவும் எப்பயுமே கையில சரளமா பணம் புழங்குபவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு இயல்பாகவே கலை ஆர்வம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த மீடியா துறையில போய் சாதிக்கணும், எழுத்து துறையில சாதிக்கணும், அந்த கலை சம்பந்தமான விஷயங்களை வந்து இப்போ ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஒண்ணு நடக்குதுன்னா அதை ஒரு விமர்சகரா இருக்கார் அப்படிங்கிறது வந்து அது எவ்வளவு ரசிச்சு அதனுடைய ஒவ்வொரு நுணுக்கத்தையும் எடுத்து சொல்வார் இல்லையா. நம்ம சாதாரண ஒரு ஆடியன்ஸ் இதுல நம்ம உட்கார்ந்து அதை ரசிக்கிறதுக்கும் அவர்கள் ரசித்து அதனுடைய உள்ள நுணுக்கங்களை வந்து விஸ்தாரணமா பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த மாதிரியான கலை விமர்சகர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஒரு ஒரு விஷயத்தை பத்தி அதோடைய நுணுக்கங்களை ரொம்ப அழகா நமக்கு எடுத்து சொல்பவர்களாகவும் இருப்பார்கள். இவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து தன்னுடைய ப்ரொஃபஷனா எடுத்து பண்றதுங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக இவர்கள் வந்து பேச்சில் பேசி தொழில் பண்றவங்கன்னு சொன்னோம் இல்லையா. அப்ப வந்து இந்த மார்க்கெட்டிங் இதுல எல்லாம் அவங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்டை வந்து எவ்வளவு அழகா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும், அழகா சேல் பண்ணணும் அப்படிங்கறத இவங்க ரொம்ப அழகாவே நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அந்த ஒரு திறமையும் அந்த பேசக்கூடிய அந்த ஒரு அறிவும் ஞானமும் இவர்களுக்கு இயற்கையாகவே நல்லா இருக்கும். அடுத்தது புதன் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கிறது, அதாவது மிதுன வீட்டிலேயே புதன் அமரும் போது பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. அதாவது கண் பார்க்க கை செய்யும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இயற்கையாகவே ஒரு விஷயத்த வந்து ஒரு நமக்கு ஒரு பிராக்டிஸ் பண்ணி நம்ம ஒரு விஷயத்த செய்யறதுக்கும் அதை பார்த்தோன்னா நம்ம புத்தி அதை கேப்சர் பண்ணி செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இந்த தகுதி திறமை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம கவனிச்சோம்னா புதன் வலுத்தவர்களுக்கு இயற்கையாகவே இந்த தகுதி இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்களுடைய படிப்புமே வந்து அந்த வர்த்தகம் சம்பந்தமானது, சேல்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா, அந்த சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் அவங்க ரொம்ப நல்லாவே ஷைன் பண்ணுவாங்க. அடுத்து இவங்களுக்கு வந்து இந்த வியாபாரம் சம்பந்தமான நுணுக்கங்கள், சொந்தமா ஒரு கடை வச்சு நானே அதுக்கு ராஜாவா இருந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இந்த மிதுன வீட்டுல புதன் இருக்கிறவங்களா இருப்பாங்க. கல்வி தகுதி அப்படின்னு சொல்லும் போது படித்து பட்டம் பெற்று அந்த தகுதியும் நிறைய பேருக்கு வாங்கி பெற்றவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பொருளாதார நிலைமை அப்படின்னு பார்த்தா தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி செல்ஃப் ரிலையண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. தன்மான உணர்ச்சி அதிகம் இருப்பவர்களாக இருப்பார்கள். நெளிவு சுழிவுகளை கற்று அதன்படி வாழ்க்கை நடத்துபவர்களாக இருப்பார்கள். அடுத்தது கடக வீட்டுல புதன் இருக்கிறது. கடகம்ங்கிறது வந்து சந்திர பகவானுடைய வீடு. சந்திரனுக்கும் புதனுக்கும் எப்பயுமே பொருந்தி போகாதுன்னு நமக்கு தெரியும். அப்போ இவர் வந்து எப்படின்னா புத பகவான் சந்திரனுடைய வீட்டுல இருக்கும்போது உணவு சம்பந்தமான தொழில் அந்த துறைகள்ல சிறந்து விளங்குபவர்களாக இருப்பார்கள். அது தன்னுடைய ஒரு பிசினஸா கேட்டரிங் சம்பந்தமான விஷயங்களை எடுத்து பண்ணலாம். ஃபுட்டு சம்பந்தமானது எதை எடுத்து பண்ணாலும் இவங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க. ஆனா தன்னுடைய தொழில் வியாபாரத்துல வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை சந்திப்பவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்கள் கிட்ட ரொம்ப அழகா நைச்சியமா பேசி தன்னோட காரியத்தை சாதிச்சுப்பாங்க. அதே நேரத்துல இவர்களுக்கு வந்து பெண்களால் கொஞ்சம் அசிங்க அவமானங்கள் வரத்துக்கும் நண்பர்களே வந்து இவங்களுக்கு துரோகம் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நட்பு வட்டம், ஏன்னா புதன் பகவான் வந்து நட்பையும் குறிக்கக்கூடியவர். நட்பு வட்டம் அப்படின்னு சொல்லும் போது அதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை நீங்க தேர்வு பண்ணிக்கணும். அதே போல ஒரு பிசினஸ்ல வந்து பார்ட்னர்ஷிப்னு போய் செய்யும் போதும் இவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
மற்றபடி இயற்கையாகவே நிறைய டிராவல் பண்றதுல விருப்பம் இருக்கிறவர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு இயற்கையை ஒட்டிய அந்த ஒரு இயற்கை சூழல் சார்ந்த விஷயங்கள் அதை வந்து இவங்க பிசினஸ் ஆகவோ இவங்களுடைய இருப்பிடமாகவோ அவங்க வைத்துக் கொண்டாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு ரொம்ப மன அமைதியையும் வாழ்க்கையில அடுத்தடுத்து நிறைய சக்சஸையும் குரோத்தையும் தரும். இது வந்து கடகராசியில புதன் இருந்தால். அடுத்தது சிம்ம வீட்டுல புதன் இருக்கிறது. சிம்ம வீடுன்னு சொல்றது சூரியனுடைய வீடு இல்லையா? சூரியனுக்கும் புதனுக்கும் வந்து எப்பயுமே ரொம்ப ஒரு அருமையான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இந்த சூரியன் வீட்டுல புதன் இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இது ஏன், எதுக்கு, எதனால இப்படி வருது, எப்படி இப்படி நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அவருடைய டீப்பா அந்த விஷயத்த வந்து ரொம்ப தோண்டி துருவி ஆராய்ச்சி பண்ணுபவங்களா இருப்பாங்க. படிப்பு அதை சார்ந்து இருப்பது ரொம்ப நல்லது. நிச்சயமா டபுள் டிகிரி வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது புதனுடைய வலு. பொதுவாக வந்து புதன் சூரியனுடைய சம்பந்தம் பெறும்போது, அஸ்தங்கம் இல்லாம இருக்கும்போது ரொம்ப அருமையான ஆராய்ச்சி படிப்பை முடிச்சு அவங்க வந்து இந்த போஸ்ட் டாக்டரேட்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் கூட அவங்க வந்து அச்சீவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மல்டிபிள் டிகிரிஸ் படிக்கிறாங்க இல்லையா, டபுள் எம்ஏ ட்ரிபிள் எம்ஏ எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி மல்டிபிள் டிகிரிஸ் படிக்கிறவங்க இந்த ஜாதகர்களாக இருப்பார்கள். இவங்களுடைய அப்பாவுமே வந்து ரொம்ப ஒரு படிப்பாளியா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு பக்கத்துல நிறைய இந்த வேத மந்திரங்கள் சொல்ற பாடசாலைகளோ இல்லாட்டி பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த கல்வி சாலைகள் அதெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்து அடுத்தவங்களுக்கு பயன்பெறும் விதமாக, அதாவது ப்ரீச் பண்றது இல்ல டீச் பண்றது அப்படிங்கிற விஷயத்தை அவங்க எடுத்துன்னு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அமைவாங்க. அடுத்தது கன்னி வீட்டில் புதன். கன்னி ராசி அப்படிங்கிறதே வந்து புதனுடைய வீடு தான் இல்லையா? காலபுருஷனுடைய ஆறாம் இடமான கன்னியா ராசி அப்படிங்கிறது புதனுடைய வீடு. இந்த புதன் வந்து வீட்டு, அதாவது தன்னுடைய வீட்டிலேயே இந்த புதன் இருக்கும்போது மிதுன புதனுக்கும் கன்னி புதனுக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசங்கள் இருக்கும். இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு நிறைய இருக்கும். ரொம்ப ஒரு சாணக்கியத்தனமாக புத்தி கூர்மையோட வந்து அதை ரொம்ப அழகா எந்த ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அதை வந்து ஒரு ரொம்ப கருத்தாழமாக பேசக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவங்க வந்து பேச்சுல இவங்களை ஜெயிச்சுக்கவே முடியாது. மீடியா துறையில அழகா ஷைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த எழுத்து, பப்ளிஷிங், பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் வச்சு அதுக்கு இந்த கண்டென்ட் எல்லாம் டெவலப் பண்றாங்க இல்லையா, அந்த துறைகள் இவங்களுக்கு ரொம்பவே அருமையா வரும். ரொம்ப மென்மையான போக்கு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும் அவங்க கிட்ட எப்பயுமே. இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு உபய ராசி. ஆளுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய அவங்க கிட்ட எப்படி பேசினா அந்த விஷயத்த நம்ம வாங்கலாம், எப்படி பேசினா அவங்கள வந்து நம்மளுடைய வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கறத ரொம்ப அழகா இவங்க வந்து நிதானமா பண்ணுவாங்க. கோவப்படாம தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதில் வல்லவர்கள் இவர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கூட கொஞ்சம் கோபம் வரும். ஆனா இந்த கன்னியா ராசிக்காரர்கள் வந்து தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டாம அமைதியா இருப்பாங்க. ஆனா இவங்க வெளிக்காட்டும் போது எதிராளி அதை தாங்க முடியாதபடி இருக்கும். இவர்களுக்குமே வந்து சிறந்த துறைகள் அப்படின்னு சொல்றது வந்து நல்ல வணிகம், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள். அதே போல ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் இதில் வந்து பிஸ்னஸ் ஹெட்டாக இருந்து அதற்கு வந்து ஆலோசனை தரக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே எக்ஸலண்ட்டாக வரும். மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் இவர்களுக்கு. நல்ல பெரிய உயர் பதவிகள் வகிக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.